நம்ம என்ன தான் பெரிய மீன் வாங்கி குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி சின்ன மீன் குழம்பு வைக்கிற போது தனி டேஸ்ட்டு தான். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போடணும். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினோடனே இடித்து வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கை போட்டுக்கிடலாம். சின்ன வெங்காயம் வதங்கின உடனே இடித்து வச்சு ஒரு 15 பல் பூண்டு போட்டு வதக்கிடலாம். 2 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணதை போட்டுக்கிடலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கிடலாம். தக்காளிலாம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா 2 நிமிஷம் நல்லா தக்காளி நல்லா கூலாகிற வரைக்கும் வதக்கிடலாம். குழம்பு மசாலா 4 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கட்டியாக கரைச்சி ஊற்றிக்கிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒன்று போல் நல்லா கட்டி விடாமல் கிண்டி விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு மசாலோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நான் சின்ன மீனுன்னு சொன்னதை நமக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச சாலை மீன் தான் சொன்னேன். இதுவே டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு தான். வெட்டி வச்ச சாலை மீனை ஒன்று ஒன்று குழம்புல சேர்த்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு சாலை மீன் பிடிக்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். வெட்டி வச்ச சாலை மீனை ஒன்று ஒன்றா குழம்புல போட்டுக்கிட்டோம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் குழம்பு வாசனை வீடே மணக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல ஒரு அட்டகாசமான சாலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்தோட இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பாட்டோட பொரிச்ச சாலை மீனும் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீன் எப்படி பொரிக்கிறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.